Welcome to my channel online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online Astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
அனுபவ ஜோதிட வித்தகர் உயர்திரு ஏ பெரியசாமி ஐயா அவர்கள் நட்சத்திர சூட்சமல் என்ற தலைப்பில் பேச உள்ளார். அவர் பேச வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அகத்திய ஜோதிட வித்யாலயா அறக்கட்டளை சார்பாக என்னை அழைத்தமைக்கு நன்றி. என்னுடைய ஆசிரியர் மற்றும் ஜோடி ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்து வாழ வைத்த என்னுடைய ஆசிரியர் ரவி சார் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கம். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால் நட்சத்திர சூட்சமங்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மருத்துவர், குணப்படுத்துவர், அடங்கா குதிரை, கருக்கலைப்பு, குலதெய்வ தோஷம் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திருமணத்திற்கு பிளஸ் ஆர் மைனஸ் ஆறு மாதத்தில் கர்மா பேச்சால் கெடும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பூர்வீக இடத்தில் இருந்து இடம்பெயர்வு, வாஸ்து குறை, திருமண வாழ்க்கை பால். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கலை நயம் கொண்டவங்க, கள்ளத்தனம் கொண்டவங்க, மூளை கழுவுதல் கொண்டவங்க. மிருக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பிரமாணர்களின் இணைப்பு ஏற்படும். நுணுக்கம், வழி செல்லுதல் திறன், குருவுடன் முறையற்ற உறவு ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க காதல் அல்லது பாலியல் உறவு பிரச்சனைகள், விளையாட்டு பிள்ளை போல் திருமணத்திற்கு முந்தைய கூடுதல் செக்ஸ் வாய்ப்பு சேருதல். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குழப்பாவதியாக இருப்பாங்க, தாமதமான முடிவுகள் எடுப்பாங்க, ஆரம்ப தொழில் கடும் பாடமாக இருக்கும், அல்ப ஆயுஸ் வம்சம் ஏற்படும்.
பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆசிரியர்களாக இருப்பாங்க. கோவில் சம்பந்தமாக போவாங்க. சிவனடியார் வம்சம் பெறுவாங்க. நீளமான பேச்சு பேசுவாங்க. பல தாரம் அமைப்புகளை பெறுவாங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தன்னலம் கொண்டவர். தற்கொலை, பயம், கோழை, பற்றறுக்கப்படும், கிணறு மூடல், இருதார வம்சம் மறைமுகமாக நடக்கலாம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆளுமை எண்ணம் ஆணவத்தால் கெடுவது. சுக்கிரன் பிளஸ் சந்திரன் தோஷம், குடும்பம் பற்றறுக்கப்படும், இல்லாமை உணர்வு, குலதெய்வ தோஷம் ஏற்படும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சுகவாசி, சோம்பேறி, ஆண்டாள், தாம்பத்திய குறை முடக்கம், தெய்வீக தொடர்பு பயணம் செய்வார். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பெண் தன்மை, கன்னி சாபம், விவகாரத்து, ஓரின சேர்க்கை, நெருங்கிய நட்பு இல்லை. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க புத்திர தோஷம் ஏற்படும். சூரியன் இன்ட்டு சனி, கல் கட்டி பிரச்சனைகள், வங்கியல் நிதி, தர்ம கணக்கு பார்க்கக்கூடாது. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க திருமணமாக அலைவது, திருமண வாழ்க்கை பிரச்சனை, களத்திர உறவு அல்லது பொருளாதாரம் கெடும், சுய சித்திரவதை, மன அர்த்தத்தில் தற்கொலை முயற்சி ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கலப்பு திருமணம், தகுதி வித்தியாசத்தில் வாழ்க்கையில் தாமதமான தீர்வு எடுப்பாங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதி இருக்கக்கூடாது. அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அமைப்பாளர், ஒருங்கிணைப்பாளர், மாமியார் தோஷம், ஆண் வீட்டோடு மாப்பிள்ளை, பெண் கணவனுக்கு குறையில்லாத சேவை, பாலியல் ஆலோசனைகள் கொடுப்பார்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பாதுகாப்புணர்வு அதிகம், பொறாமை, தற்பெருமை தற்பெருமை, பழி வாங்கும் எதிரிகள் அதிகம், மதமாற்ற குடும்பம், கணவன் மனைவி பிரிவினை வம்சத்தை சேர்ந்தவர். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆன்மீக ஈடுபாடு, பிறருக்கு ஆதாயம், வாக்கு தாமதம், சிக்கல்.
தொழிப்பு உடையவர். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர் ஆன்மீகம், தந்தை ஆதிக்கம், பொருளாதார சிக்கல் இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பிதிர் தோஷம் குடும்பத்தில் உண்டு, புத்திர தோஷம் உண்டு. குருமார்கள் ஏமாற்றத்திற்கு ஆளாவார்கள். கொழுப்பு கட்டி செரிமான கோளாறு உண்டு. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பல காதல்ல தோல்வி அடையக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். சுகம் இருந்தும் இல்லாம பண மேலாண்மை கடினம். தற்கொலை முயற்சிகள், விஷம், களத்திர புரிதல் இருக்காது. பொருள் இழப்புக்கு பின் ஆன்மீகம், குறுக்குவழி, மாந்திரிகம், நிம்மதியின்மை. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அதிக உழைப்பு, குறைவான வருவாய். நான் இன்னும் தகுதியானவன், உறவுகளை கையாள தெரியாது, வெச்சா குடுமி அடிச்சா மொட்டை என்று சொல்லுவார். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர் சீரான குடும்பம், குடும்பத்தில் அரசு பணியில் இருப்பார்கள். கனரக இயந்திரங்கள், வாகனங்கள், தொட்டவர்கள் வம்சம். பூரட்டாதி பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வட்டி தொழில் செய்யலாம். அரசாங்க சம்பந்தம் ஏற்படும். பிரமாணர்களின் சம்பந்தம் ஏற்படும். கடன் தோஷம், இருதார வம்சம், வாழ்ந்து கட்ட வம்சத்தில் இருப்பார். உத்திரட்டாதி நட்சத்திரம் கமிஷன், முகவர், காரியத்தில் கண், சுயநலி சுயநலவாதி, தனிமை, இரவில் சக்தி. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர் ஆன்மீக ஈடுபாடு, உதவும் தன்மை, விஷ தோஷம், முடிப்பதில் சொதப்பல், முடக்குவாதமான பாகங்கள் இழப்பு, எலும்பு முறிவு, அறுவை சிகிச்சை, அலோபாய் தோஷம் ஏற்படும். பொதுவான பலன்கள். ஏழில் ரிஷப லக்கணம், ஏழில் செவ்வாய், ரேவதி நட்சத்திரம், அது வந்து ஒரு சுடுகாட்டு நட்சத்திரம். வேறு கலப்பு திருமணமான பெண்ணை ஒரு வாரிசோடு இவர் காந்த காந்த திருமணம் பண்ணி வெளியில கொண்டு போறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஜாதகத்தில் செவ்வாய் புதன் இணைந்தால் நிலத்து பிரச்சனை, காதல் பிரச்சனை உருவாகும். குரு மூன்று ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தால் பலனில்லை. குரு செவ்வாய் பார்வைப்பட்டால் குழந்தை பாக்கியம் லேட்டு. குரு சனி பார்வைப்பட்டால் குழந்தை பாக்கியம் லேட்டு. குரு ராகு சேர்வைப்பட்டாலோ குழந்தை பாக்கியம் லேட்டு. புத்திராதிபதி மூன்று ஆறு எட்டு பன்னெண்டில் மறைந்தால் குழந்தை பாக்கியம் லேட்டு. பிறந்த நட்சத்திரத்தில் இருந்து பதிமூணாவது நட்சத்திரம் சித்தர்க்குரிய நட்சத்திரம். சித்தர் கோவில் செல்லவும். தனுசு லக்கணம் பங்குனி மாதம் பத்தில் ராகு. அவி அவருடைய அப்பாவுக்கு ஜாதகம் எதிரி, கண்ட நிலை அல்லது ஓரண்ட வாயு போல சில பிணிகள் ஏற்படலாம். சித்திரை ஐப்பசி மாதத்தில் பிறந்தவர் பூர்வீக சொத்தில் இருந்தால் புத்திர பாக்கியம் இருக்காது. குடும்ப அவதி நிலை ஏற்படும். போலீஸ் கேஸ், வம்பு சண்டை, குடும்ப பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே இருக்கலாம். குழந்தைக்குரிய ஒரு பரிகாரம், பாவம் நீக்கினால் பாக்கியத்தை பெறலாம். பாவம் நீக்கும் கோயில் திருவிடை மருதூர், கும்பகோணத்தில் திருவிடை மது மருதூர் மகாலிங்க சுவாமி. பிரம்மகத்தி தோஷம் என்று சொல்லி எட்நூத்தம்பது ரூபா பணம் கட்டி கழிக்க வேண்டும். அதை முடிச்சுட்டு அடுத்து திருக்கருக்காவூர், தஞ்சாவூர் பாபநாசம் திருக்கருக்காவூர் கர்ப்பரட்சாம்பிகை கோவில். அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணவும். அம்பாள் பாதத்தில் நெய் மெழுகி கோவிலில் இருந்து ஐம்பது கிராம் நெய் கொடுக்கும் நெய்யை அரை லிட்டர் நெய்யில் கலந்து இரவில் கணவன் மனைவி நாற்பத்தி எட்டு நாள் சாப்பிட்டு வந்தால் குழந்தை பாக்கியம் உறுதியாக கிடைக்கும். இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பெரியசாமி ஐயா அவர்கள் நட்சத்திர சூட்சமங்கள் என்ற தலைப்பில் மிக அருமையாக பேசியுள்ளார். அவரை பாராட்டி வாஸ்து கணேசன் ஐயா அவர்களை பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துமாறு அன்புடன் அழைக்கிறேன்.